சென்னை மாநகராட்சியில் 16 சட்டமன்ற தொகுதிகளுக்கான 2025 இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அலுவலர் ஜே குமரகுருபரன் வெளியிட்டுள்ளார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் இணைகிறார். வணக்கம் முத்துக்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட 16 சட்டமன்ற தொகுதிகளுக்கான சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் 2025 இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அலுவலர் ஜே குமரகுருபரன் வெளியிட்டிருக்கிறார். அந்த நேரலை காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. நடைபெற்று முடிந்த சிறப்பு சுருக்க முறை 2025 திருத்தத்தில் சென்னை மாவட்டத்தில் மொத்தம் 40,15,878 வாக்காளர்களின் பெயர்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்காங்க. அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி கடந்த அக்டோபர் மாதம் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி என்பது துவங்கியது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தம் செய்ய, முகவரி மாற்ற, பொதுமக்கள் விண்ணப்பம் அளிக்க கிட்டத்தட்ட ஒரு மாத அவகாசம் என்பது அளிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஓட்டுச்சாவடி அலுவலரிடம் நேரடியாகவும் அதே நேரத்தில் ஆன்லைன் வழியாகவும் விண்ணப்பம் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டு வாக்காளர் சிறப்பு முகாம் என்பது 4 நாட்கள் என்பது நடத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியான நபர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து இறந்தவர் பெயர்களை என்பதை நீக்கி இறுதி கட்ட அந்த வாக்காளர் பட்டியல் என்பது தயார் செய்யப்பட்ட நிலையில் இதற்கான அந்த பட்டியல் என்பது தமிழகம் முழுவதும் என்று வெளியிடப்பட்டது. குறிப்பாக மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்குமே மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்ட நிலையில் சென்னையை பொறுத்த வரைக்குமே மாநகராட்சி ஆணையரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான குமரகுருபரன் சென்னை மாவட்டத்திற்குட்பட்ட 16 சட்டமன்ற தொகுதிகளுக்கான சிறப்பு சுருக்குமுறை திருத்தத்தை இறுதி வாக்காளர் பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய கட்டட கூட்டரங்கில் வெளியிட்டார். அந்த காட்சி மூலம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த வெளியிடப்பட்டுள்ள இந்த வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்குமே இறுதிக்கட்ட வாக்காளர் பட்டியலை 2020 சென்னை மண்டல அலுவலகங்கள், அதாவது இந்த வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர்களுடைய விவரங்களை பொறுத்த வரைக்குமே மண்டலங்களை சென்னை மண்டலத்தில் இருக்கக்கூடிய 4, 5, 6, 8, 9, 10 மற்றும் 13 அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் பார்வைக்கு என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே 3718 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் 284 வாக்குச்சாவடிகளும் குறைந்தபட்சமாக எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் 169 வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே 29/10 அன்று வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில வாக்காளரின் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்குமே 19,41,270 பெண் வாக்காளரின் எண்ணிக்கையும், அதே போல 20,09,900 இதர வாக்காளரின் எண்ணிக்கை மொத்தம் 39,52,52,498 ஆகும். அதே போல நடைபெற்று முடிந்த சிறப்பு சுருக்கம் 2020 திருத்தத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை மாவட்டத்தில் ஆண் வாக்காளரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 19,70,279 வாக்காளர்களும், அதே போல பெண் வாக்காளரை பொறுத்த வரைக்குமே 20,44,323 பெண் வாக்காளரும், அதே போல 1276 இதர வாக்காளர்களும் மொத்தம் 40,15,878 வாக்காளர்களின் பெயர்கள் என்பது வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றது. மேலும் 44,974 ஆண் வாக்காளர்கள், 51,168 பெண் வாக்காளர்கள் மற்றும் இதர 42 வாக்காளர்கள் என மொத்தம் 96,186 வாக்காளர்களின் பெயர்கள் என்பது புதியதாக அந்த பட்டியல் என்பது சேர்க்கப்பட்டது. அதே நேரத்தில் 15,966 ஆண் வாக்காளர்களும் 16,820 பெண் வாக்காளர்களும் மற்றும் 18 20 இதர வாக்காளர்கள் என மொத்தம் 32,804 வாக்காளர்களின் பெயர்களும் நீக்கம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறைந்த எண்ணிக்கையாக பார்க்கும் பொழுது துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில 1,78,980 வாக்காளர்களும் அதிகபட்சமாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் 3,16,642 வாக்காளர்களும் உள்ளன. தற்போது வெளியிடப்பட்டுள்ள அந்த இறுதி திருத்த பட்டியலில் வாக்காளர் எண்ணிக்கை என்பது கடந்த 29/10/2024 அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்கள் எண்ணிக்கையை விட 63,380 வாக்காளர்கள் என்பது தற்பொழுது கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
2025 இறுதி வாக்காளர் பட்டியல் குறித்தான விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.